ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க தூண்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி. அதாவது முழுங்கி குச்சியில் வந்து தூண்டில் எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி வந்து இந்த ஃபைபர் தூண்டி தான் யூஸ் பண்ணுறேன். இதுவும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து நான் இந்த முழுங்கி தூண்டில் தான் யூஸ் பண்ணேன். இதை எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா வந்து இப்போ நார்மலாக நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், ஒரு முழுங்கி மரத்துலேருந்து ஒரு கழியை உடச்சி வந்து அப்படியே போடுவோம். அது வந்து மீன் அதில் மீன் மாட்டோம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பெரிய மீன், நல்ல பெரிய சைஸில் மீன்லாம் பிடிக்க முடியாது. அதே மாதிரி நாங்கள் பிடிக்கிற மாதிரி மடவ மீன்லாம் வந்து கண்டிப்பாக அதில் பிடிக்க முடியாது. அது எப்படி பிடிக்கணும் இல்லை அதுக்கான டெக்னிக்லாம் வந்து இந்த தூண்டில்லையும் இருக்குது. அதனால தான் வந்து இந்த தூண்டிலை பற்றி நான் ஒரு ரிவ்யூ மாதிரி இல்லை இது எப்படி செய்யணுங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போடலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு முழுங்கி குச்சை ஒன்று எப்பயுமே எடுத்துக்கோங்க. மரத்தில் வந்து ஆரம்பத்தில் கணு பார்த்தீங்கன்னா கணு வந்து நெருக்கமாக இருக்கணும். இந்த மேல் பக்கம் போகிற இடத்துல கணு நெருக்கமாக இருந்து போக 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 இந்த பின்பக்கம் வந்து கொஞ்சம் மொத்தமாக போகிற மாதிரி இருக்கிற கழியாக ஒன்று பச்சை கழியாக இருந்தால் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பச்சைலாம் வேணாம், ஓரளவு உங்களுக்கே பார்க்கும் அந்த முத்துன லெவலில் இருக்கிறோம். அந்த மாதிரி கழியை கரெக்டாக ஒரு லெவலுக்கு எடுத்துக்கோங்க. எப்போ நீங்கள் தூண்டில் எடுத்தாலும் 9 அடி கணக்கு பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு ஆள் நிற்கணும், நின்று ரெண்டு கையை தூக்குனீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த தூண்டியை வந்து இது ரெண்டையும் நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஒரு நார்மல் மனுஷன் வந்து நின்று ரெண்டு கையை இப்படி தூக்குனா கரெக்டாக 9 அடி வரும். அந்த 9 அடி அளவுக்கு வந்து அவங்கவுங்க அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. தூண்டியோட ஹைட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நுனி தோகை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து தோகைன்னு சொல்லுவோம். இந்த நுனியை இது வந்து இப்படி ஃப்ரிங்கு மாதிரி வளையணும் எப்பயுமே. ஏன்னா மீன் வந்து நீங்கள் கொத்தும் போது கொத்திட்டு இப்படி நீங்கள் சொடுக்குறீங்கன்னா கீழே அந்த, அதாவது உங்கள் தக்கை இந்த இடத்துல இருக்கும், உங்கள் குச்சியோட இந்த நுனி வந்து இது தக்க தண்ணியில் இருக்குன்னா இங்கேருந்து இப்படி வச்சு தான் மேலே சொடுக்கணும். அப்போ சொடுக்கும் போது இது ஃப்ரிங்கு மாதிரி எடுத்து கொடுக்கும். மீன் வாயில் முள் மாட்டினாலும் டக்குன்னு வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது வந்து ஃபைபர் தூண்டில் வந்து இது வந்து நான் வெளிநாட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இதை பாருங்கள், இது வந்து ஃப்ரிங்கு மாதிரி ஆர்டர் தெரியுதுங்களா? அவங்க எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் நார்மலாக சிலேப்பி பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சிலேப்பி இந்த மாதிரி கெளுத்தி இந்த மாதிரி மீன்லாம் வந்து நீங்கள் எந்த மாதிரி போட்டாலும் டக்குன்னு மீன் மாட்டிக்கும். இப்படி தான் போடணும். ஏன்னா டக்கு டக்குன்னு இழுத்துட்டு போகிற மீன். இந்த மடவ மீன், இந்த வெறாங்கு, இந்த வெறா மீன் இப்படிலாம் சொல்கிற பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு மாதிரி இருந்தால் தான் முள் அறுத்துட்டு போகாது. சில நேரங்களில் மீன் பிடிக்கும் போது வந்து முள் வந்து நிமித்திக்கும். அந்த நிமித்தாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி தான் போட்டாகணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, உங்கள் தூண்டில் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் ஒரு ஊரில் இருக்க முழுங்கி கழி இருக்கும், அதை வந்து 9 அடிக்கு நான் சொன்ன மாதிரி கரெக்டாக கையை தூக்கிக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து 9 அடிக்கு நீங்கள் குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் வந்து
தேங்காய் எண்ணெயை எடுத்து இதில்.
எடுத்து ஒரு கையில் வந்து எடுத்து அழகாக அந்த அளவுக்கு அடை ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிக்கிட்டு நெருப்பு அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, நெருப்பு பற்ற வச்சோ இல்லை அடுப்பு இருந்துச்சுன்னா அதில் பற்ற வச்சு கரெக்டாக இந்த இடத்துல இப்போ அடுப்பு எரியுதுன்னா இப்படியே காட்டிகிட்டே வாங்க. காட்டிட்டே வந்தீங்கன்னா ஹீட் ஆகிடும். இப்போ நான் என்னால் இப்போ அதை காட்ட முடியாது. நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோவே கூட நான் போடுறேன் எப்படி செய்யுதுன்னு.
நான் உங்களுக்கு சொன்னால் புரியும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். நான் இப்போ பாருங்கள், இப்படி அழகாக இதை வச்சு காட்டிகிட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு, ரொம்ப காட்டினீங்கன்னா அப்படியே அந்த இடம் மட்டும் எரிஞ்சு ஒரு மாதிரி கருப்பாயிடும். அந்த மாதிரி காட்டக்கூடாது. மேலாக்க இப்போ வெயில் தணல் வருதுன்னா அந்த ஹீட் ஆவி அடிக்குது பாருங்கள், அந்த லைனில் மட்டும்தான் இதை காட்டணும். இதை காட்டி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் வெயிலில் காட்டினோடனே இந்த குச்சி இந்த மாதிரி வளைஞ்சி நெளிஞ்சு அங்கங்கே நெளிவாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த குச்சியை இப்படி வச்சு கீழே தரையில் சம தரையில் வச்சு நல்லா வெயிட்டான ஒரு செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, செங்கலை எடுத்து இப்போ இந்த இடம் பெண்டாக இருக்குன்னா அதை நேராக வச்சு அதுக்கு மேலே செங்கலை வச்சுருங்க. இந்த மாதிரி செங்கலை வந்து எங்கெங்கே வளைஞ்சிருக்கோ ஒரு 3 செங்கலோ 4 செங்கலோ வச்சுட்டிங்கன்னா, வச்சுட்டு ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் உங்கள் வீட்டு மாடியிலையோ இல்லை வெயிலில் வெளியிலையோ எங்கேயோ காய வச்சுருங்க. நீங்கள் காய வச்சுட்டா அதை வந்து ரொம்ப நாள் அதே ரொம்ப அந்த எண்ணெயில் ஹீட் ஆகி இறுகி உள்ளே இருக்க நீரெல்லாம் இழுத்துரும். இழுத்துட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்துடும். இப்போ இது சாதாரணமாக பார்க்கறது காஞ்ச குச்சி மாதிரி தான் இருக்கும். இதில் நாங்கள் 3 கிலோ வரைக்கும் மீன் அடிச்சிருக்கோம். இதில் மடவை மீன் இதில் 3 கிலோ வரைக்கும் அடிச்சிருக்கோம். நீங்கள் ஒரு நாள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து மீன் மாட்டும். அதோட பாருங்கள், இப்போ இந்த தூண்டில் வந்து செய்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் அந்த முழுங்கி அந்த மாதிரி வெயிலில் வச்சு காய்ஞ்சதுக்கப்புறம் இந்த இடம் அடிப்பகுதி கட்டையாக இருக்கும். அதை வச்சுட்டு இது பார்த்தீங்கன்னா அந்த முழுங்கி கொத்துலேயே வந்து ரொம்ப வந்து இருக்கும். இல்லைன்னா இந்த ஏணியெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு சின்னதாக வச்சுருப்பாங்க. நல்லா இந்த இடத்துல பாருங்கள், பெரிய நிமிஷம் இதோ பாருங்க, இந்த இது மொத்தம் தெரியுதுங்களா? இந்த மொத்தத்துக்கு கைப்பிடி மாதிரி கரெக்டாக பார்த்துக்கோங்க நாங்கள் எவ்வளோ தூரம் வச்சுருக்கோன்னு. தூண்டிலுக்கு எப்பயுமே வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா தூண்டில இந்த பக்கம் வச்சு தான் போடுவாங்க. இங்கே பிடிச்சி தான் இப்படி அடிப்பாங்க. மீன் அப்படி அடிக்கக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதால் இப்படி வச்சு இங்கே பிடிக்கணும் மீனை. தூண்டியை மட்டும் இப்படி தான் பிடிக்கணும். நீங்கள் நார்மலாக என்ன பண்ணுவாங்க, இதை வந்து இப்படி பிடிச்சி இப்படி போட்டு இப்படி அடிப்பாங்க. இப்படி அடித்தாங்கன்னா மீன் மிஸ் ஆகிடும். அப்படியே பெரிய மீன் மாட்டினாலும் எது பண்ணாலும் அது அந்த அளவுக்கு செட் ஆகுது. இந்த சின்ன சின்ன தூண்டி ஓரளவுக்கு 5 அடி 3 அடியில் வச்சு தூண்டி போடுறதுக்கு அது செட் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி 9 அடி தூண்டிக்கு கரெக்டாக அளவு பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக இந்த அளவில் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த அளவில் இப்படி தான் போடுவோம். அதே மாதிரி தான் இந்த ஃபைபர்லேயும் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் கைப்பிடி பிடிக்கிறது. இந்த இடம் இருக்கும் பாருங்கள், இதில் இருந்து நாங்கள் இப்படி தான் கை வச்சு இப்படி தான் தூண்டி அடிப்போம். என்னுடைய பழைய வீடியோவில் போய் பாருங்கள், நாங்கள் எல்லாருமே இப்படி தான் பிடிப்போம். இப்படி தான் பிடிக்கணும், இதுதான் ப்ரொசீஜரு. இந்த மாதிரி ஒரு முழுங்கி எடுத்து கைப்பிடி மாதிரி போட்டுக்கோங்க. கைப்பிடி போட்டுட்டு நம்ம கிரிக்கெட் பேட்லாம் வந்து நம்ம பேட்டுக்கு ஹேண்டிலுக்கு ஒரு ரிப்பன் மாதிரி சுற்றுவோம் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும் அப்படின்னா நாங்கள் அந்த மாதிரி தான் இந்த தூண்டி செட் பண்ணி வச்சுருந்தோம். இந்த ஃபைபர் வந்ததுக்கப்புறம் நான் இதை வந்து நான் கண்டுக்கிறது இல்லை. பார்த்துக்கோங்க, இதை போட்டுக்கோங்க. இந்த ஃபைபர் தூண்டியை பற்றி சொல்கிறேன். இந்த மாதிரி தூண்டி வந்து நம்ம அலி எக்ஸ்பிரஸில் இருக்குது. யாரும் வந்து இந்த அமேசானில் ஃப்ளிப்கார்ட்டில் இதிலெல்லாம் வாங்கிடாதீங்க, கண்டிப்பாக வாங்கிடாதீங்க. ஏன்னா வந்து அதில் உண்மையிலுமே எந்த ஒரு குவாலிட்டியாகவும் இல்லை. அப்படி குவாலிட்டியாக இருக்கிறதுலாம் 6000 7000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் அலி எக்ஸ்பிரஸில் போனீங்கன்னா ஓபை அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது. இந்த பிராண்டை பார்த்துக்கோங்க. இந்த பிராண்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோ பாருங்கள், தெரியுதுங்களா?
இதான் ஓபை. இந்த பிராண்டை பார்த்துக்கோங்க. இதில் பார்த்துக்கிட்டு 270 மீட்டர்னு போட்டிருக்கோம். அதாவது 270 MHன்னு போட்டிருக்கோம். 270 MHன்னு போட்டிருக்கோம். அப்படின்னா வந்து கரெக்டாக 9 அடி இருக்கும் அது பார்த்தீங்கன்னா. இல்லைன்னா 2.70ன்னு போட்டிருக்கோம். அந்த மாதிரி இருந்தால் அந்த தூண்டி வாங்கிக்கோங்க. இது நல்லா இருக்குது, இதை நான் யூஸ் பண்ணுறேன், இது நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இது வாங்கிக்கோங்க. இது கண்டிப்பாக வாங்கலாம். இது என்கிட்ட வந்து ஒரு வருஷமாக இருக்குது, இது வரைக்கும் எதுவும் இல்லை. இதுக்கே நான் உப்பு தண்ணி தான் மீன் பிடிக்கிறேன். இதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதாவது வந்து உப்பு தண்ணியில் பட்டுச்சுன்னா மற்ற தூண்டிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை வச்சு எண்ணெயை வச்சு துடைப்பாங்க. அந்த மாதிரி இதை துடைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இது வந்து ஒரு வருஷமாக வச்சுட்டு அப்படியே கவரில் போட்டு அப்படியே வீட்டில் தான் வைக்கிறேன். இது வரைக்கும் இந்த ஸ்டீல்லாம் துரு பிடிக்கல, நல்ல பிராண்டடாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா பாருங்கள், இதை பாருங்கள். உங்களுக்கு வேணும்னும் போது இதை கழட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, இப்படி கழட்டி அழகாக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு வெளியில் போனாலும் இதோட பெனிஃபிட் என்னன்னா, நீங்கள் தூண்டி போட தான் வந்திருக்கீங்கன்னே தெரியாது. அழகாக எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு அழகாக வந்துடலாம். சிலருக்கு சந்தேகம் வரும், இது வந்து இப்போ நம்ம அழகாக இப்படி மாற்றுற மாதிரி இருக்குது, நம்ம மீன் இப்படி பிடிச்சி இழுக்கும் போது இதை இழுத்துட்டு போயிடாதா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், இதை நரம்பு வந்து இந்த நுனியில் ஒவ்வொரு ஓட்டையாக விட்டு தான் இங்கே வந்து கட்டுவோம். இதில் வந்து சுருக்கு போட்டு கட்டுவோம். இந்த நுனியில் வந்து இப்போ இதே வந்து முழுங்கி போச்சுன்னும் போது இந்த நுனியில் நம்ம நூலை வச்சு சுற்றுவோம். ஆனால் இதுக்கு வந்து இந்த நூலை வச்சு சுற்ற தேவையில்லை, இந்த வளையத்திலே தான் இருக்கும். வளையத்துலேருந்து ஓட்டை விட்டு இங்கே சுருக்கு போட்டால் போதும். பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு சுருக்கு போட்டுட்டு நீங்கள் இழுக்கும் போது நரம்புக்கு மட்டும்தான் வேலையை ஒழிய இந்த தூண்டி எதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இந்த தூண்டில் உங்களுக்கு எதுக்காக யூஸ் ஆகும்னா, மீனை சொடுக்கிறதுக்கும் மட்டும்தான் இந்த தூண்டி. மீதி எல்லாம் இழுக்கிறதெல்லாம் உங்கள் கையோட பவரும் இந்த இதுவும் தான். இந்த நுனி தோகை இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டும் தான். மற்றபடி இதை கயண்டிட்டு வராது. நீங்கள் 40 கிலோவாக இருக்கட்டும், 50 கிலோவாக இருக்கட்டும், எத்தனை கிலோ மீன் பிடிச்சாலும் இது உடைய உடைய கயண்டு வராது. பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மீன் பிடிச்சிட்டிங்கன்னா, ஒரு பெரிய அளவுக்கு மீன் பிடிச்சிட்டிங்கன்னா உடனே பிடிச்சி இழுக்காதீங்க. மீனை நீங்கள் உடனே பிடிச்சி இழுத்துட்டீங்கன்னா அந்த மீன் வந்து உடனே அறுத்துட்டு போயிடும், முள் நிமித்திட்டு போயிடும். எவ்வளோ எவ்வளோ பொறுமையாக இருந்து அந்த மீனை தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, ஈயம் எப்படி வந்து ஈயம் கட்டுறாங்க இல்லையா, எதுக்காக ஈயம் கட்டுறது, ஈயம் கட்டாமல் கூட மீன் பிடிக்கலாம்னு கேட்டீங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஈயம் தான் மீன். தக்கை இல்லாமல் கூட நம்ம மீன் பிடிச்சிடலாம். ஈயம் இல்லாமல் மீன் பிடிக்கவே முடியாது, பிடிக்கவும் கூடாது. ஏன்னா மீனோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, மீனுங்க எப்பயுமே தண்ணிக்கு அடியில் தரையில தான் வந்திருக்கும். அதாவது பெரிய பெரிய மீனுங்க, மேலே சின்ன சின்ன மீனுங்க இருக்கும். இப்போ வீடியோ பார்க்குற நிறைய நண்பர்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாக்குப்பூச்சியை போட்டு நீங்கள் தண்ணியில் போடுவீங்க, இந்த மண்புழுவை போட்டு தண்ணியில் போடுவீங்க. அது என்ன பண்ணுன்னா சின்ன சின்ன மீன் அரிச்சிட்டே இருக்கும். ஆனால் கொத்துற மாதிரி இருக்கும், ஆனால் மீன் வராது. என்ன பண்ணுன்னா இவ்வளோ உள்ள பெரிய மீன் தான் இருக்கும், அதுங்கெல்லாம் மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே அரிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஈயம் வச்சு போடும்போது தண்ணிக்கு அடியில், அதாவது தண்ணியோட லெவல் எவ்வளோன்னு போட்டுட்டு நான் ஒரு தக்க மாடல் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாடலில் நீங்கள் தக்கையை கட்டி போட்டிங்கன்னா தக்கை இப்படி நேராக இருக்கும், இப்படி நேர் வாட்டத்தில் இப்படியே நிற்கும். இப்படி நின்றுச்சுன்னா அதாவது இன்னும் வந்து உங்கள் முள் வந்து தண்ணிக்கு அடியில் போய் படலைன்னு அர்த்தம். தக்கை லைட்டாக சாஞ்சுதுன்னா முள்ளும் ஈயமும் மட்டும், சாரி முள் மட்டும் தரையில் பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்படி படுத்து தக்கை வந்து தண்ணி மேலே படுத்துருந்ததுன்னா ஃபுல்லாக வந்து உங்கள் முள்ளும் ஈயமும் தண்ணியில் விழுந்துருச்சுன்னு அர்த்தம். எப்படி முள் நீங்கள் போடணுன்னா, இது தக்கைன்னா இந்த வாட்டத்தில் உங்கள் தக்கை இருக்கணும். இல்லையா இப்படி நேராக இருந்தாலும் சின்ன மீன் தான் மாட்டும். என்றைக்கும் தண்ணிக்கு அடியில் வச்சு மீன் போடுற பிடிக்கிறத கற்றுக்கோங்க. அப்போ தான் பெரிய மீனாக பிடிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த முழுங்கி குச்சியில் எப்படி தூண்டில் செய்கிறது, இந்த இது ஃபைபர் தூண்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு விஷயமா சொல்லிட்டேன். அடுத்த வாட்டி வந்து நிறைய பேர் வந்து கெண்டை மீன் எப்படி பிடிக்கிறதுங்கிறத கேட்டிருந்தீங்க. அதாவது நாட்டு மீன், தண்ணி நல்ல தண்ணி மீனில் எப்படி கெண்டை பிடிக்கிறதுங்கிறத சொல்லியிருந்தீங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கு வந்து பைட் எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு தீனி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். இது வந்து நான் நிறையா வாட்டி மீன் பிடிச்சிருக்கேன். அது எப்படி வந்து பிடிக்கும், அது என்ன எப்படி பைட்டு செய்கிறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி.